Welcome to coding Tamil. இன்னைக்கு நாம என்கோடிங்ல கேரக்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமக்கு வெப் பேஜஸ் கரெக்டான ஒரு ஆர்டர்ல காட்டுறதுக்கு அதுல உள்ள டெக்ஸ்ட் ஒரு ஸ்பெசிஃபிக் வேல என்கோடட்டாக வேணும். கேரக்டர் என்கோடிங் தான் கம்ப்யூட்டர் விளங்கிக் கொள்ற மாதிரி கேரக்டர்ஸை நம்பரை ரீப்ரசன்ட் பண்ண உதவுது. ஏன் நம்பர்னா கம்ப்யூட்டர்ஸ் எலக்ட்ரானிக் சிக்னலை கொண்டு தான் ப்ராசஸ் மற்றும் இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ணுது. இந்த சிக்னல்ஸ் பைனரி டிஜிட்ஸை தான் ரீப்ரசன்ட் பண்ணுது. இதை பைட்ஸ்னு அழைக்கப்படும். இது ரெண்டு பாசிபிள் ஸ்டேட்ஸ்ல கொண்டது. அது ஆன் அல்லது ஆஃப். இது ரீப்ரசன்ட் பண்றது 1 அல்லது 0. இந்த பைனரி டிஜிட்ஸ் கம்ப்யூட்டர் ப்ராசஸ் ஆகி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் ஸ்டோர் பண்ண பயன்படுது. அதாவது டெக்ஸ்ட், இமேஜஸ், சவுண்ட்ஸ், வீடியோஸ் போன்றவை. ஸோ நீங்க ஒரு வெப் பேஜை பார்க்கும்போது அதுல பார்க்குற டெக்ஸ்ட் சரியா காட்டுறதுக்கு கம்ப்யூட்டர்ஸ் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு ஸ்பெசிபிக் கோடா மாத்தப்பட வேணும். அதத்தான் நாம சொல்றது கேரக்டர் என்கோடிங்னு. நாம கேரக்டர் என்கோடிங் ஸ்டாண்டர்ட்ஸா புரிஞ்சு கொள்றதுக்கு முதல்ல நாம பேசிக்கான பைனரி டிஜிட்ஸையும் பைனரி சிஸ்டத்தையும் தெரிஞ்சு கொள்றது ரொம்பவுமே முக்கியமானது. வாங்க பைனரி சிஸ்டம்னா என்னன்னு பார்க்கலாம். பைனரி டிஜிட்ஸை நாம பைட்ஸ்னு அழைப்போம். இது டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன் பேசிக் பில்டிங் பிளாக்ஸ். இந்த பைனரி சிஸ்டம்ல ஒவ்வொரு பைட்ஸும் ரெண்டு வேல்யூல ஒரு வேல்யூவை தான் கொண்டிருக்கும், 0 அல்லது 1. இது பார்க்க லிமிட்டடா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பைட்ஸை வேரியஸ் வேல கம்பைன் பண்றதால நாம டெக்ஸ்ட், இமேஜஸ், வீடியோ, சவுண்ட்ஸ் போன்ற சிக்கலான டேட்டாஸை ரீப்ரசன்ட் பண்ணலாம், ப்ராசஸும் பண்ணலாம். இந்த binary system computer, mobile devices, internet communication system, எலக்ட்ரானிக்ஸ்னு பல்வேறான டிஜிட்டல் டிவைசஸ், டெக்னாலஜிஸ்க்கு பயன்படுத்துதுன்னு சொல்லலாம். அடுத்து எப்படி பைனரி சிஸ்டம் ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் லைஃப்ல நாம டெசிமல் சிஸ்டம் எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்கறதுல ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம டெசிமல் சிஸ்டம்ல நாம 10 டிஜிட்ஸ் நம்பர்ஸ், அதாவது 0ல இருந்து 9 தான் எல்லா நம்பர்ஸையும் ரீப்ரசன்ட் பண்ணுது. ஒவ்வொரு நம்பர்ட வேல்யூவும் நம்பர்ட பொசிஷனை பொறுத்தது. அந்த ஒவ்வொரு பொசிஷனும் அதோட ரைட் சைட்ல உள்ள வேல்யூவை பொசிஷன் 10 மடங்கு ஆகும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நம்பர் 123ல நம்பர் 1ன்றது 100 ரீப்ரசன்ட் பண்ணுது. நம்பர் 2ன்றது 20, அதாவது ரெண்டு பத்துக்களை ரீப்ரசன்ட் பண்றதாகவும், இலக்கம் 3 3 யூனிட்ஸ் ரீப்ரசன்ட் பண்றதா இதையும் குறிக்குது. இந்த பைனரி சிஸ்டம்ல நீங்க வெறும் ரெண்டு நம்பரை தான் யூஸ் பண்றீங்க. 0 மற்றும் 1 நம்பரை மட்டுமே பயன்படுத்துறீங்க. டிஜிட் சிஸ்டம்ல எப்படி 0த்திலிருந்து 9 நம்பரை பயன்படுத்துறீங்களோ அதே போலத்தான் பைனரி சிஸ்டம்ல உள்ள அனைத்து டிஃபரண்ட் நம்பர்ஸ்களையும் உருவாக்க இந்த ரெண்டு நம்பரை தான் பயன்படுத்துறீங்க. ஒவ்வொரு நம்பர்ட வேல்யூவும் அதன் பொசிஷனை பொறுத்தது. பைனரி நம்பர்ல உள்ள ஒவ்வொரு நம்பரும் பவர் ஆஃப் 2 குறிக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரைட் சைட்ல இருந்து வார first number 2 to the power of 0வை குறிக்குது. இது ஈக்குவல் 1க்கு. ரைட் சைட்ல இருந்து வார second number 2 to the power of 1 குறிக்குது. இது ஈக்குவல் 2. ரைட் சைட்ல இருந்து வார மூன்றாவது நம்பர் 2 to the power of 2 குறிக்குது. அது ஈக்குவல் 4க்கு. இதே போலத்தான் நம்பர்களை குறிக்குது. இப்ப பைனரி நம்பர்ட டெசிமல் வேல்யூவை காணலாம். பவர் ஆஃப் 2 பயன்படுத்தி ஒவ்வொரு நம்பர்ட வேல்யூவையும் ஆட் பண்ண வேணும். முழு நம்பர்ட வேல்யூவை கால்குலேட் பண்ண ஒவ்வொரு நம்பர்ட வேல்யூவையுமே சேர்க்க வேணும். எப்படின்னு பார்ப்போம். 1011 பைனரி நம்பருக்கான டெசிமல் நம்பர் எப்படி கால்குலேட் பண்றதுன்றத பார்க்கலாம். 1 times 2 to the power of 0 plus 1 times 2 to the power of 1 plus 1 times 2 to the power of 2 plus 1 times 2 to the power of 3. இதை நாம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணினா 1 plus 2 plus 0 plus 8 இதை ஈக்குவல் பண்ணும்போது 11 கிடைக்குது. அப்ப binary number 1011 equal decimal number 11க்குன்னு. இன்னும் எக்ஸாம்பிள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம். பைனரி நம்பர் 1101 இதோட டெசிமல் என்னன்றதை பார்க்க போறோம். 1 times 2 to the power of 0 equal 1. 0 times 2 to the power of 1 0. 1 times 2 to the power of 2ன்றது equal 4. 1 times 2 to the power of 3 equal 8. இது எல்லாமே ஆட் பண்ணினு சொன்னா எங்களுக்கு 13 ஆன்சரா கிடைக்குது. அப்படின்னா binary number 1101 equal decimal number 13. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின்.
1 1 1 1 1 1 1 1. இந்த பைனரி நம்பரோட டிஜிட்ஸ் என்னன்றதை கால்குலேட் பண்ணி பாருங்க பார்க்கலாம். இதுக்கான ஆன்சரை நான் கமெண்ட் பாக்ஸ்ல போடுறேன். நீங்க கால்குலேட் பண்ணி எடுத்த ஆன்சரும் கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கிற ஆன்சரும் ஒன்னான்றத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடிஷனலா பார்த்தோம்னா டெசிமல்னும் பைனரி சிஸ்டம்க்கும் ஹெக்ஸாடெசிமல்ன்ற இன்னொரு காமனா பயன்படுத்துற நம்பர் சிஸ்டம் ஒன்று இருக்கு. கேரக்டர் என்கோடிங்ல டிரெக்டா யூஸ் பண்ணலனாலும் ஹெக்ஸாடெசிமலை பைனரி வேல்யூஸை அதிக கன்வீனியன்ட்டாகவும் கம்பேக்டாகவும் ரீப்ரசன்ட் செய்ய யூஸ் பண்றாங்க. கலர்ஸையும் கேரக்டர் என்டிட்டிஸ்ல ஒர்க் பண்ற இதை பார்க்கும்போது ஹெக்ஸாடெசிமலை புரிஞ்சு கொள்வது இம்பார்ட்டன்ட் ஒன்னா இருக்கு. நீங்க HTML முறையா கத்துக்கொள்ளணும்னா இதுவும் ஒரு பார்ட்டா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஹெக்ஸாடெசிமல் சிஸ்டம்ல நீங்க 16 டிஜிட்ஸ் அண்ட் லெட்டர்ஸையுமே நீங்க பார்க்க போறீங்க. அதாவது 0 to 9 and A to F பயன்படுத்தி எல்லா நம்பர்ஸையுமே ரீப்ரசன்ட் செய்றீங்க. ஒவ்வொரு டிஜிட்ஸுக்குமே அதற்கான வேல்யூவை அதன் பொசிஷனை பொறுத்து தான் இருக்கும். அந்த பொசிஷன்ல வேல்யூ அதன் ரைட்ல உள்ள பொசிஷன் வேல்யூட 16 மடங்கா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஹெக்ஸாடெசிமல்ல 2Fன்ற நம்பர் டெசிமல்ல 2 times 16 to the power of 1 plus 15 times 16 to the power of 0. இங்க டிஜிட்ஸ் 2 16 ரீப்ரசன்ட் செய்யுது. டிஜிட்ஸ் F 15 ones represent செய்யுது. லெட்டர் ஏன்றது 10 ரீப்ரசன்ட் செய்யுது. B பார்த்தீங்கன்னா 11 ரீப்ரசன்ட் செய்யுது. இப்படியே F வர போனா அது 15 ரீப்ரசன்ட் செய்யும். ஹெக்ஸாடெசிமல்ல பைனரி சிஸ்டம் போலவே ஒவ்வொரு டிஜிட்ஸுமே 16 பவரை ரீப்ரசன்ட் செய்யுது. ரைட்ல இருந்து முதல் digit 16 to the power of 0, அதாவது ஈக்குவல் 1. ரைட்ல இருந்து ரெண்டாவது digits 16 to the power of 1, அதாவது இது ஈக்குவல் 16க்கு. ரைட்ல இருந்து மூன்றாவது digits 16 to the power of 2, அதாவது இது ஈக்குவல் 256க்கு ரீப்ரசன்ட் செய்யுது. இப்படியே தொடர்ந்து போகும். இதை ஒரு மேப்பா பார்க்குறேன்னு சொன்னா டெசிமலுக்கும் ஹெக்ஸாடெசிமலுக்கும் உள்ள டிஃபரன்ஸை பாருங்க.
0 to 9 வரை காட்டி ஹெக்ஸாடெசிமல்லையும் டெசிமல்லையும் ஈக்குவலாக தான் இருக்கு. அதை தொடர்ந்து 10 to 15 பாருங்க, நம்பர் வைஸ் டெசிமல்லையும் அதே 10 to 15 ஹெக்ஸாடெசிமல்ல பாருங்க A to Fன்னு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா 10 ரீப்ரசன்ட் பண்ணது A, 11 represent பண்றது B, அப்படியே 12 C, 13 D, 14 E, 15 Fன்னு represent பண்ணுது. ஹெக்ஸாடெசிமல் நம்பரை டெசிமலாக கன்வெர்ட் செய்யறது பைனரி நம்பரை டெசிமலாக கன்வெர்ட் செய்யறது போல தான் இருக்கும். ஒவ்வொரு டிஜிட்ஸும் அதற்கான கரஸ்பாண்டிங் 16 பவரால மல்டிப்ளை செய்து அந்த வேல்யூவை சேர்க்க வேணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஹெக்ஸாடெசிமல் நம்பர் 2Fன்றது டெசிமல் நம்பர் 47க்கு சமம். இதை எப்படி கால்குலேட் பண்றதுன்னா 2 times 16 to the power of 1 plus 15 times 16 to the power of 0 equal. இதை நாங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது 32 plus 15 வருது. இது ஈக்குவல். இதை கால்குலேட் பண்ணா 47. ஸோ டெசிமல் 15ன்றது பைனரி 1 1 1 1க்கு ஈக்குவல். அதே மாதிரி ஹெக்ஸாடெசிமல் எஃப்க்கு ஈக்குவல். டெசிமல் கால்குலேஷன் ஸ்டெப்ஸ் எப்படின்னா 15ன்றது எஃப் ரீப்ரசன்ட் பண்ணுது. So 15 times 16 to the power of 0 equal 15 decimal. வாங்க இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். 4a 4 times 16 to the power of 1 plus 10. 10ன்றது ஏ ரீப்ரசன்ட் பண்ணுது. ஸோ 10 நாங்கள் யூஸ் பண்றோம். 10 times 16 to the power of 0. இதை நாங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு சொன்னா 64 plus 10 equal 74. இங்க ஹெக்ஸாடெசிமல் 4Aன்றது ஈக்குவல் டெசிமல் நம்பர் 74க்கு. எப்படி கால்குலேட் பண்றதுன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். எதுவும் டவுட்ஸ் இருந்தேன்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ கொஞ்சம் லெங்க்தா போறதால பார்ட் 2 வீடியோல நாம கேரக்டர் என்கோடிங் ஸ்டாண்டர்ட்ஸை பார்க்கலாம். இன்னைக்கு லெசன்ல எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.